நிலையான மனம் ஒரு ஆழமான ஆய்வு. நிலையான மனம் என்பது வாழ்க்கையின் ஏற்ற இறக்கங்களுக்கு மத்தியில் அமைதி, தெளிவு மற்றும் மகிழ்ச்சியை நிலைநிறுத்தும் ஒரு உளவியல் நிலை. இது ஒரு இலட்சியத்தை விட தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டிய ஒரு பயணம். நிலையான மனதின் அம்சங்கள். உணர்ச்சி கட்டுப்பாடு, உணர்ச்சிகளை அடையாளம் கண்டு அவற்றை ஆரோக்கியமான வழிகளில் வெளிப்படுத்துதல். நேர்மறையான சிந்தனை, வாழ்க்கையின் நல்ல விஷயங்களில் கவனம் செலுத்துதல் மற்றும் சவால்களை வளர்ச்சிக்கான வாய்ப்புகளாக கருதுதல். மன உறுதி, தடைகளை எதிர்கொண்டு அவற்றை வெற்றி கொள்ளும் திறன். நினைவு கூர்மை, தற்போதைய தருணத்தில் முழுமையாக இருப்பது மற்றும் தானாகவே எழும் எண்ணங்கள் மற்றும் உணர்வுகளை அனுமதித்தல். அழுத்த மேலாண்மை, அழுத்தத்தை சமாளித்து மன அமைதியை பராமரித்தல். நிலையான மனத்தை வளர்ப்பது எப்படி? தியானம் மற்றும் மனக்கவனம், தினமும் சிறிது நேரம் தியானம் செய்வது மனதை அமைதிப்படுத்தி தெளிவை அதிகரிக்கிறது. ஆரோக்கியமான வாழ்க்கை முறை, போதுமான தூக்கம், சீரான உணவு மற்றும் தொடர்ச்சியான உடற்பயிற்சி உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்துகின்றன. நேர்மறையான உறவுகள், நேர்மறையான மற்றும் ஆதரவான மனிதர்களுடன் நேரத்தை செலவிடுதல். கருணை மற்றும் நன்றியுணர்வு, மற்றவர்களுக்கு உதவுதல் மற்றும் வாழ்க்கையில் உள்ள நல்ல விஷயங்களுக்கு நன்றியுணர்வு தெரிவித்தல். தொழில்முறை உதவி, தேவைப்பட்டால் மனநல ஆலோசகரை அணுகுதல். நிலையான மனம் ஏன் முக்கியம்? மன அமைதி, இது தனிநபரின் மன அமைதியை அதிகரித்து வாழ்க்கையை மிகவும் இனிமையாக மாற்றும். சிறந்த உறவுகள், நிலையான மனம் கொண்டவர்கள் மற்றவர்களுடன் ஆரோக்கியமான உறவுகளை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். திறன் மேம்பாடு, இது கவனம் செலுத்தும் திறன், உற்பத்தி திறன் மற்றும் படைப்பாற்றலை மேம்படுத்துகிறது. நோய் எதிர்ப்பு சக்தி, நிலையான மனம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து உடல்நலத்தை மேம்படுத்துகிறது. முடிவுரை. நிலையான மனம் என்பது ஒரு இலட்சியத்தை விட ஒரு பயணம். இதை அடைவதற்கு தொடர்ச்சியான முயற்சி மற்றும் அர்ப்பணிப்பு தேவை. ஆனால் இந்த பயணம் மதிப்புக்குரியது, ஏனெனில் இது நமக்கு மிகவும் திருப்திகரமான மற்றும் நிறைவுற்ற வாழ்க்கையை வழங்குகிறது. உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் தயங்காமல் கேளுங்கள். மேலும் தெரிந்து கொள்ள விரும்பினால் நீங்கள் என்னிடம் கேட்கலாம். தியானத்தின் பல்வேறு வகைகள். மன அழுத்தத்தை நிர்வகிக்கும் உத்திகள். நேர்மறையான சிந்தனையை வளர்ப்பது எப்படி? உறவுகளை மேம்படுத்துதல். நீங்கள் என்ன தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்கள்?